ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு வந்து செமையாக ஆப்பு வச்சுட்டு முதல் மரியாதையை வந்து மாயாவும் ஜானகியும் வந்து கிரீடத்தை எடுத்துகிட்டு வந்து மாஸ் காட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, இதுக்கப்புறமும் நான் அங்கே போய் நின்று வந்து தலைவர் மாதிரி நின்னேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக ரொம்ப அசிங்கமாகிடும், இனிமேல் வந்து முதல் மரியாதை வந்து நான் எடுத்துக்கிற ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா இப்படி சொல்கிற, அப்போ வந்து அந்த புவனேஸ்வரி வந்து நம்மளை மீறி வந்து அவள் பெரிய ஆளாகிட மாட்டாளா அப்படின்னோடனே, அவளுக்கு வந்து ஆகிறாங்கங்கிறதுக்காக வந்து நான் அங்கே போய் நின்று வந்து அசிங்கப்பட முடியாது, எனக்கு இதில் வந்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, என்னால் வந்து அங்கே எல்லோரும் முன்னாடியும் போய் வந்து தலை குனிஞ்சு நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாயாவை பார்த்து சத்தம் போடுறாங்க, பாரு இத்தனை வருஷமாக வந்து தலை நிமிர்ந்து நின்னவன் இப்போ பாரு ஜானகி உன் புருஷன் வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுற லெவலுக்கு ஆக்கிட்ட பற்றியா, தலை குனிஞ்சு வந்து மரியாதை கூட கிடைக்காம பஞ்சாயத்துக்கு தலைவர் எல்லாத்துக்கும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ என்னடான்னா அவனே வந்து எங்கேயும் போக முடியாத சூழ்நிலைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே, இதெல்லாம் வந்து தேவைதானா ஜானகி, நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து புவனேஸ்வரிக்கு வந்து மரியாதை கிடைக்கவே கூடாது, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னோடனே, அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், இப்போ எதுவும் ராத்திரியில் எதுவும் பேச வேணாம், நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாயா வந்து அழைச்சிட்டு வராங்க. பூஜை ரூமில் வந்து என்ன விஷயம், எதுக்காக வந்து இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறப்ப, வருஷா வருஷம் வந்து இதுக்கு வந்து முதல் மரியாதை வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து பெரியப்பாக்கு தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து வேணும்ன்ட்டே வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து குடும்பத்தில் வந்து சொல்கிறத வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டம் போட்டு அவள் வேணும்ன்ட்டே காய் நவுத்தி இப்போ ரகுராமை வந்து அவமானப்படுத்திட்டா அந்த அடுத்த முதல் மரியாதை வந்து அவளுக்கு தானே போக போகுது. அந்த விஷயத்தை வந்து நம்ம முதல்ல வந்து தடுத்து நிப்பாட்டணும். அவள் வந்து இப்போ ஒரு தடவை ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோயேன், எல்லா தடவையும் அவளே ஜெயிக்கிற மாதிரி ஆகிடும், அதை மட்டும் நம்ம தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து புவனேஸ்வரி வந்து மறுபடியும் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஊரில் உள்ள எல்லாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இன்னும் வந்து பசுபதி சொல்கிறாங்க, இன்னும் எவ்வளோ காலம்தான் அவர் வருவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது, அவர் நிச்சயமாக அவர் வரப்போகிறதுக்கான அறிகுறியே தெரில, அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா வந்து அடுத்தது என் தங்கச்சி வந்து புவனேஸ்வரிக்கு வந்து பட்டத்தை பரிவட்டத்தை கொடுத்து முதல் மரியாதை செய்கிற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஆமாம் அதுதான் முறையும் கூட, அவங்க வராமல் வந்து பூஜை செய்யாமல் வந்து இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சரி அவங்க வீட்டுக்கே வந்து போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க, மாயா நீ என் கூட வா, வந்து அவர் வரலன்னா என்ன, நம்ம வந்து நான் முதல் மரியாதையை வந்து உனக்கு கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து காரில் வந்து அங்கே பார்த்தா ரகுராமோட வண்டி வந்து நிற்கிது. என்ன இவன் இவ்வளோ தூரம் வந்து அவமானப்படுத்தியும் வந்து இந்த ரகுராம் வந்து தைரியமாக வரானே அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா காரை விட்டு ஜீப்பை விட்டு இறங்கினோன்னே மாசாக வந்து மாயாவும் சரி ஜானகி ரெண்டு பேரும் வந்து அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஜானகி வந்து தங்க கலசத்தை எடுத்து அப்படியே வந்து கிரீடத்தை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ நேருக்கு நேராக புவனேஸ்வரியை பார்த்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. என்ன நான் வந்து அவ்வளோ லேஸில் வந்து உன்கிட்ட வந்து விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ பார்க்குற ஜானகி வந்து பழைய ஜானகிலாம் இப்போ கிடையாது. நீ வந்து எப்போ வந்து என் பொண்ணை வந்து பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு என் புருஷனுக்கு வந்து இப்போ வந்து மேற்கொண்டு வந்து இப்படி எல்லார் முன்னாடி ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவமானப்படுத்தலான்னு திட்டம் போட்டையோ அது வந்து நிறைவேறாது. நான் இருக்கிற வரைக்கும் நான் அன்றைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, இனிமேல் நீ பார்க்க போகிற ஜானகியே வேற அப்படின்னு. என்ன மறந்துருச்சா? உனக்கு பதிலடி வந்து நீ எங்கள் குடும்பத்தை மோத ஆரம்பித்த உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் மரியாதையை வந்து எடுத்துக்கிறாங்க ஜானகி. செம மாசாக இருந்துச்சு.